திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பந்தலூர் என்று சொல்லப்படுகிற இடத்தின் அருகே பெக்கி என்று சொல்லப்படுகிற குறிப்பிட்ட இடத்திலே மனநல காப்பகம் ஒன்று செயல்பட்டிருக்கிறது. இந்த மனநல காப்பகத்தின் அருகிலே 100க்கும் அதிகமானோருடைய உடல்கள் மர்மமான முறையிலே இறந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதை குறித்த தகவல்கள் வெளியாகி அங்கே சென்று போலீசார் விசாரணை செய்த பொழுது பலவிதமான அந்த காப்பகத்தை குறித்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதிர்ச்சிக்குரிய செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. இந்த மனநல காப்பகமானது 1999ஆம் ஆண்டு லவ் ஷேர் அறக்கட்டளை என்று சொல்லி உருவாக்கப்பட்டு அகஸ்டின் என்பவரால் அது ஏற்படுத்தப்பட்டு தொடங்கப்பட்டது. முதலில் அது அறக்கட்டளையாக உருவாக்கப்பட்டது. பின்பு மனநல காப்பகமாக மாற்றப்பட்டு சுமார் 500 பேர் அங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். 500 பேர் இருந்த சூழ்நிலையில் 200 பேர் உறவினர்களால் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள 300 பேருக்கு போதுமான இடம் இல்லாமையினால் அங்குள்ள மாவட்ட ஆட்சியாளருக்கு அந்த புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பேரிலே கடந்த 9ஆம் தேதி அது சோதனை செய்யப்பட்ட பொழுது பல முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும், இந்த அகஸ்டின் என்பவர் சமீபமாக 2.43 கோடி ரூபாய்க்கு ஒரு திரைப்படம் ஒன்றை எடுத்திருக்கிறார் என்றும், இந்த பணம் அவருக்கு எப்படி வந்தது என்றும் சொல்லி பல கேள்விகள் எழும்பினதோடு மட்டும் அல்லாமல் இந்த காப்பகத்தில் முறைகேடு நடைபெற்று இங்கே தங்க வைக்கப்பட்டிருந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இறந்த சூழ்நிலையில் போதுமான வசதிகள், சுகாதார வசதிகள், இன்னும் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தங்கும் இடம் இது போதுமான அளவிலே கிடைக்கப்பெறாமல் பாதிக்கப்பட்டு 100க்கும் அதிகமான பேர் அவர்களுடைய சரீரத்திலே பாதிக்கப்பட்டு மட்டுமல்லாமல் சரீரத்திலே ஒருவேளை உறுப்புகள் திருடப்பட்டிருக்கலாம் அல்லது எடுக்கப்பட்டிருக்கலாம் என்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையிலும் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றும் பலர் இதை குறித்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, இந்த 100க்கும் அதிகமானோருடைய உடல்கள் பக்கத்தில் உள்ள சதுப்பு நிலத்திலே மர்மமான முறையிலே யாருக்கும் எந்த அறிவிப்பும் கொடுக்கப்படாதபடி புதைக்கப்பட்டிருக்கிறது, அறிவிக்கப்பட்டிருக்கிறது செய்தியாக. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேசத்தில் நம்முடைய தமிழகத்தில் இன்றைக்கு அநேக மனநல காப்பகங்கள், குழந்தைகள் காப்பகங்கள், இன்னமும் பலவிதமான சூழ்நிலையில் கைவிடப்பட்டவர்களை ஆதரிக்கும் காப்பகங்கள் என்று சொல்லி நடத்தப்படுகிற இப்படிப்பட்ட முதியோர் இல்லங்கள், காப்பகங்களில் பல முறைகேடுகளும் தவறான முறையிலே நடத்தப்படுவதும் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, தங்கும் வசதிகள் சரியான வழியில் வழங்கப்படாமல் அவர்கள் முறைகேடாக நடத்தப்படுவதும், வியாதியினால் மரித்து போவதும் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு சரியான பராமரிப்பு, அவர்களுடைய தேவைகள் கொடுக்கப்படாமல் இருப்பதும் தற்போது அதிகமாக நடந்து வருகிறது. ஆகவே இப்படிப்பட்ட காப்பகங்களை நடத்துகிறவர்கள் இன்று வரையிலும் ஒருவேளை அப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபட்டிருந்தால் அது கண்டுபிடிக்கப்படவும், வரும் நாட்களில் முறைகேடான காரியங்கள் இப்படிப்பட்ட காப்பகங்களில் நடைபெறுவது தடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்ட காப்பகங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் ஏற்கனவே மன ரீதியாக, உடல் ரீதியாக பலவிதங்களிலும் பாதிக்கப்பட்டவர்கள் தான் தங்க வைக்கப்படுகிறார்கள். அப்படி இருக்கிறவர்களுக்கு தேவையான அன்பும் அரவணைப்பும் நல்ல உணவும் பாதுகாப்பும் சுகாதார வசதியும் மருத்துவ வசதியும் கொடுக்கப்பட வேண்டும். அது தங்கு தடை இல்லாமல் கிடைக்காத பட்சத்திலே அவைகள் தடை செய்யப்பட வேண்டும். இந்த குறிப்பிட்ட காப்பகமும் தற்போது சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்ப இந்த மாதிரி காரியங்களில் முறைகேடு நடைபெறுவது செய்வது என்பது தேவனுடைய சாபத்திற்குள்ளாக கூடிய காரியம். ஆகவே இதில் முறைகேடு நடைபெறாதிருக்க, இப்படிப்பட்ட காரியங்கள் தடுக்கப்பட, இந்த குறிப்பிட்ட காப்பகத்தில் நடந்த காரியம் உண்மைகள் சரியானபடி வெளிக்கு வர நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். அங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஒரு சிலர் வேறு காப்பகங்களில் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இப்படி யாரேனும் காப்பகங்களில் மாட்டிக்கொண்டிருந்தால் அவர்கள் பத்திரமாக மீட்கப்படவும் ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் ஆண்டவரே நடைபெற்று கொண்டிருக்கும் அல்லது ஏற்படுத்தப்பட்டிருக்கும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு மனநல காப்பகங்கள், முதியோர் இல்லங்கள், சிறுவர் இல்லங்கள், இவைகளுக்காக உம்முடைய பாதத்திலே வருகிறோம். இதை நடத்துபவர்கள் உண்மையும் உத்தமமாக ஆண்டவரே இவர்களை உண்மையான அன்பு கொண்டு பாரத்தோடு இந்த ஊழியத்தை நிறைவேற்ற, பாசத்தோடு நிறைவேற்ற, அன்போடு நிறைவேற்ற அர்ப்பணிப்புள்ள இருதயத்தை கொடுங்க. பண நோக்கத்திற்காக யாரும் இப்படிப்பட்ட காப்பகங்களை நடத்தக்கூடாது ஆண்டவரே. மட்டுமல்ல, இவர்கள் மீது கரிசனையோடு உண்மையோடு ஆண்டவர் எந்த முறைகேடும் செய்யாமல் ஆண்டவரே சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெண்கள், முதியவர்களை எடுத்து செய்யப்படுகிற இப்படிப்பட்ட காரியங்களிலே ஆண்டவரை உண்மை நேர்மை நிலைநாட்டப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீலகிரி மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த முறைகேடான காரியம் சரியானபடி கண்டுபிடிக்கப்பட்டு வரும் நாட்களிலே இதே போன்ற காரியங்கள் எங்கெங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அதெல்லாம் கண்டறியப்பட்டு தடை செய்யப்பட வேண்டும். ஆண்டவரே, அதிலே பாதுகாக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு முதியவர்கள், சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெண்கள் யாராக இருந்தாலும் பத்திரமாக மீட்கப்படணும். யாரேனும் இப்படி காப்பகங்களில் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களும் பத்திரமாக மீட்கப்பட முறைகேடுகள் நடைபெறுகின்ற ஒவ்வொரு காப்பகங்களும் கண்டறியப்பட அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேம்படுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.